ஹனுமான் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமான் பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மஹே கபிராஜாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஓம் அஞ்சனிஷுதாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஹனுமான் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமான் பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மஹே கபிராஜாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஓம் அஞ்சனிஷுதாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஹனுமான் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமான் பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மஹே கபிராஜாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஓம் அஞ்சனிஷுதாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத்.